The spirit of heaven and the spirit of hell are completely different.
பரலோகத்தின் ஆவிக்கும் நரகத்தின் ஆவியும் முற்றிலும் வித்தியாசமானது.
I'm trying to show you the difference between the spirit of heaven and the spirit of hell.
பரலோகத்தின் ஆவிக்கும் நரகத்தின் ஆவிக்கும் உள்ள வித்தியாசத்தை உங்களுக்கு நான் காண்பிக்க முற்படுகிறேன்.
In the Bible, you read, in the English it is very clear. You're filled with the Spirit or possessed by demons.
ஆங்கில வேதாகமத்தில் மிகவும் தெளிவாக இருக்கிறது, பிசாசு பிடிக்கப்பட்டவர்களா ஆவியால் நிறையப்பட்டவர்களா என்று பார்க்கிறோம்.
You see the difference?
வித்தியாசம் பார்த்தீர்களா?
Not possessed by the Spirit.
ஆவியினாலே பிடிக்கப்பட்டவர்கள் என்று அல்ல.
You never read in the Bible of somebody possessed by the Holy Spirit.
யாராவது ஒருவர் பரிசுத்த ஆவியினாலே பிடிக்கப்பட்டார் என்று எங்கேயுமே நீங்கள் வாசிப்பதில்லை.
Filled with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து.
But demons, you never read of anybody filled with demons
ஆனால் பிசாசு பிசாசினாலே நிரப்பப்பட்டவர்கள் என்று நாம் வாசிப்பதில்லை.
or filled with an evil spirit.
அல்லது அசுத்தாவினாலே நிரப்பப்பட்டவர்கள் என்று வாசிப்பதில்லை.
Always possessed by evil spirit.
பிசாசு அசுத்தாவினாலே பிடிக்கப்பட்டவர் என்று வாசிக்கிறோம்.
Why this difference?
ஏன் இந்த வித்தியாசம்?
Because when a person is possessed by an evil spirit,
ஒரு மனிதன் பொல்லாத ஆவினாலே பிடிக்கப்பட்ட பொழுது, ஒரு அசுத்தாவினாலே பீடிக்கப்பட்டிருந்தாலும்
even by one evil spirit, he has no control over himself.
அவனுக்கு தன் மீது எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை.
You see anywhere in the world, I've seen people possessed by an evil spirit.
நான் பிசாசு பிடித்தவர்களை பார்த்திருக்கிறேன் இந்த உலகத்தில். நீங்கள் பாருங்கள், உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் அவர்கள் தங்களை தாங்களே கட்டுப்படுத்த முடியாது.
They cannot control themselves. They do all types of things, they have no control.
அவர்கள் எல்லா விதமான காரியங்களையும் செய்வார்கள், ஆனால் தங்களை கட்டுப்படுத்த முடியாது.
They say things which they cannot control.
அவர்கள் சில காரியங்களை பேசுவார்கள், அவர்களுக்கு அது கட்டுப்பாடு இல்லை.
Who is doing it?
யார் அதை செய்கிறார்?
Not they.
அவர்கள் அல்ல,
The demon inside them.
உள்ளே இருக்கக்கூடிய பிசாசுகள்.
That is the mark of the devil.
இதுதான் பிசாசின் அடையாளம்.
That when he comes into a person, he forces him to do things which he himself may not want to do.
அந்த பிசாசு ஒருவனுக்குள்ளாக வரும் பொழுது அந்த மனிதனே செய்ய விரும்பாத காரியங்களே செய்யும்படியாக நிர்பந்தித்து கட்டாயப்படுத்துகிறான் பிசாசு.
Whereas when the Holy Spirit fills a person,
பரிசுத்த ஆவியானவர் ஒருவரை நிரப்பும் பொழுது அவர் அவர் யாரையும் நிர்பந்திப்பதில்லை.
he doesn't force him. He doesn't force me to do anything.
என்னை எந்த ஒரு காரியத்தையும் செய்யும்படியாக கட்டாயப்படுத்துவதில்லை.
He never forced me to come to Thanjavur.
தஞ்சாவூருக்கு வருவதற்கு அவர் என்னை கட்டாயப்படுத்தவில்லை.
He doesn't force me to get up and speak.
எழுந்து நின்று பேசும்படியாகவும் கட்டாயப்படுத்தவில்லை.
And he doesn't force me to sit down.
உட்காருவதற்கும் அவர் என்னை கட்டாயப்படுத்துவதில்லை.
Even the gift of tongues which he gave me,
அவர் எனக்கு கொடுத்த அந்நிய பாஷை வரமும்
I can use it when I like and stop when I like.
எனக்கு எப்பொழுது விருப்பமோ அப்பொழுது அதை பயன்படுத்தலாம், எப்பொழுது விருப்பம் இல்லையோ அப்பொழுது நிறுத்திவிடலாம்.
Some people say, the Holy Spirit filled me and I couldn't stop.
சிலர் சொல்லுகிறார்கள், பரிசுத்த என்னை நடத்தி விட்டார், அந்நிய பாஷையை பேச நிறுத்த முடியவில்லை என்று சொல்கிறார்கள்.
Uh, that was not Holy Spirit. That must have been evil spirit.
அது பரிசுத்த ஆவியானவர் அல்ல, அது பொல்லாத ஆவியா இருக்க வேண்டும்.
Only evil spirit controls people like that that they cannot stop.
பொல்லாத ஆவிகள் தான் மக்களை கட்டுப்படுத்தி அவன் நிறுத்த முடியாமல் கட்டுக்கடங்கி போக வைக்கிறது.
The Holy Spirit doesn't force anybody to do anything.
பரிசுத்த ஆவியானவர் யாரையும் நிர்பந்திப்பதில்லை, கட்டாயப்படுத்துவதில்லை,
He doesn't make people fall down.
கீழே விழும்படியாய் செய்வதில்லை.
No.
இல்லை,
All this business of people pushing people down, that's not the Holy Spirit.
கையை வைத்தோனே கீழே விழுகிறார்கள், அதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் அல்ல.
Jesus always lifted people up. He never pushed anybody down.
இயேசு எப்பொழுதுமே மக்களை தூக்கி தான் எடுத்தாரே ஒழிய அவரை கீழே தள்ளவில்லை யாரையும்.
If you do the opposite of what Jesus did,
இயேசு செய்வதற்கு நேர் எதிர்மாறாக செய்தால்
there's a word in the Bible for it.
அதற்கு பய-, வேதத்தில் ஒரு வசனம் உண்டு,
Antichrist.
அந்தி கிறிஸ்து.
That is, Christ is lifting people up and you're pushing them down.
கிறிஸ்து ஜனங்களை தூக்கி எடுக்கிறார், நீ கீழே தள்ளுகிறாய்.
That is the opposite of Christ. It's called Antichrist.
கிறிஸ்துவுக்கு நேர் எதிர்மாறாக உள்ளது அந்தி கிறிஸ்து.
That's the spirit of the Antichrist.
அது அந்தி கிறிஸ்துவின் ஆவி.
I never in my life want to push anybody down. I want to lift everybody up.
என்னுடைய வாழ்க்கையில ஒருவரையும் நான் கீழே தள்ள விரும்புவதே இல்லை. நான் எல்லாரையும் எழுப்பி விட முடியாய் விரும்புகிறேன்.
There are so many meetings going on now in Christendom, even on television you see, they're all falling down.
இன்றைக்கு கிறிஸ்தவ மத்திய, கிறிஸ்தவ மத்தியிலே, கிறிஸ்தவத்திலே அநேக கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. டிவியிலேயும் அப்படிப்பட்டவர்களை காப்பீர்கள், கை வைத்தால் கீழே விழுவார்கள்.
I say, if you go to such a meeting,
அப்படிப்பட்ட கூட்டத்துக்கு நீங்கள் போனால்
I'll give you a promise.
நான் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறேன்.
Please take that promise and go.
இந்த வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கொண்டு அப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு போங்கள்.
Psalm ninety-one.
சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று.
A thousand will fall on my left side and ten thousand on my right hand, but it will not come near me.
என் வலது பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் இடது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது.
It's a good promise to take.
நீங்கள் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரத்துக் கொண்டு அப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு போங்கள்.
Or another wonderful promise in Jude twenty-four.
அல்லது இன்னும் ஒரு வாக்குத்தத்தம் யூதா இருபத்தி நான்காம் வசனம்,
He can keep you from falling.
வழுவாதபடி உங்களை காக்கிறவர்.
You take some of these promises and go.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் அந்த கூட்டங்களுக்கு போங்கள்.
You'll never have a problem anywhere.
எங்கு போனாலும் நீங்கள் விழுகிற பிரச்சனை உங்களுக்கு வராது.
We got to be very careful. We must not let anybody lay hands on our head who, who, whom we don't have, whom we don't have confidence in.
யார் வேண்டுமானாலும் நம்முடைய தலையிலே, யார் மீது நமக்கு நம்பிக்கையில்லை அவர்கள் நம்முடைய தலையிலே கை வைப்பதற்கு அனுமதிக்க கூடாது.
I met a young girl in Australia once.
Australia நாட்டிலே ஒரு வாலிப சகோ வாலிப ஸ்திரியை நான் ஒருமுறை சந்தித்தேன்.
She said, Brother Zac, I need some help.
சகோதரர் ஜாக் அவர்களே, எனக்கு ஒரு உதவி தேவை என்று சொன்னார்கள்.
One American preacher came here and he asked people to come forward for baptism in the Holy Spirit.
அமெரிக்க பிரசங்கர் ஒருவர் இங்கே வந்தார். பரிசுத்த அபிஷேகத்தை பெறக்கூடியவர்கள் எல்லாரும் முன்னே வாருங்கள் என்று அழைத்தார்.
I went forward and he laid hands on me.
நானும் முன்னே போனேன். என் மீது கையை வைத்தார்.
My whole life has been confusion after that.
அதற்கு பிறகு அவர் கை வைத்ததுதான் தாமதம். என்னுடைய வாழ்க்கையை முழுமையாக குழப்பமாகிவிட்டது.
I said, did you know of anything about this person?
அந்த நபரை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டேன்.
Do you know whether he's living a holy life?
அவர் பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறாரா இல்லையான்னு உனக்கு தெரியுமா?
Do you know anything about his family life?
அவருடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி உனக்கு தெரியுமா?
Was he a lover of money?
அவர் பண ஆசைக்காரரா இல்லையான்னு தெரியுமா?
You don't know any of these things and you still allowed him to lay his hands on your head.
இது ஒன்றுமே உனக்கு தெரியாதபடி அவர் உன்னுடைய தலையிலே கை வைப்பதற்கு ஏன் அனுமதித்தாய்?
Absolutely foolish.
மிகவும் புத்தியீனமான காரியம்.
Anyway, I said, we can help you.
சரி, பரவாயில்லை, நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னேன்.
Because Jesus can cancel all the work of the devil in one moment.
பிசாசுடைய எல்லா கிரியைகளையும் இயேசு ஒரு சனப்பொழுதிலே நீக்கிவிட முடியும்.
So I said, I'll pray for you right now.
இப்பொழுது நான் உனக்காக ஜெபிக்கிறேன்.
And break whatever power Satan put upon your life right now in one moment.
சாத்தான் என்ன வல்லமையெல்லாம் உன் மீது வைத்து விட்டானோ இப்பொழுதே அதையெல்லாம் நான் வெட்டி எறிகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
In the name of Jesus. Yeah, if somebody, if you've got some suffering like that, renounce it in the name of Jesus.
உங்களுக்கு அதுபோல பிரச்சனைகள் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் இயேசுவின் நாமத்தினாலே அதற்கும் எனக்கும் தொடர்பில்லை என்று சொல்லிவிடுங்கள்.
You should not allow anybody to lay hands on your head whom you don't have total confidence in.
யாரோ ஒருவர் மீது உங்களுக்கு முழு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அந்த நபர் உங்கள் தலை மீது கை வைப்பதற்கு அனுமதிக்கவே கூடாது.
I remember some years ago, I was, we were praying with some people,
சில ஆண்டுகள் முன்பாக சில மக்களோடு கூட ஜெபித்துக் கொண்டிருந்தேன்.
And one man came and laid his hands on my head.
ஒரு மனிதன் திடீரென்று வந்து என் தலையில கை வைத்து விட்டார்.
I pulled his hand and pulled it away.
நான் கையை பிடித்து தூக்கி தள்ளிவிட்டேன்.
He was uh, upset and disturbed.
என்ன இப்படி செய்து விட்டார் என்று சொல்லி அவர் மனத்தாங்கல் அடைந்து விட்டார், கோபப்பட்டு விட்டார்.
We got to be wise.
நாம் ஞானவான்களாக இருக்க வேண்டும்.
Don't let anybody lay hands on your head.
யாரும் உங்கள் தலையில கை வைப்பதற்கு எளிதாக நீங்கள் அனுமதி கொடுத்து விட வேண்டாம்.
There are so many spirits operating in the world today,
ஏனென்றால் உலகத்தில் பலவிதமான ஆவிகள் கிரியை செய்து கொண்டிருக்கிறது.
forcing people, forcing people.
ஜனங்களை நிர்பந்திப்பது, கட்டாயப்படுத்துவது, இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்காமலேயே,
Just do this, just do this, do this. Without their asking. They come and lay hands on your head without your asking.
உ-, உங்களை கேட்பதில்லை, திடீரென்று வந்து தலையில கை வைத்து விடுவார்கள்.
You got to be wise in such situations.
இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நீங்கள் மிகுந்த ஞானமுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
I remember my wife was in a meeting once.
என்னுடைய துணைவியார் ஒரு கூட்டத்தில் இருந்தார்கள்.
There were a lot of sisters meeting, all the sisters were sitting down.
அங்கே அநேக சகோதரிகள் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள்.
And one man went around laying hands.
அங்கே ஒரு ஆள் வந்து எல்லார் மேல் தலை தலைமேல் கை வைத்துக் கொண்டிருந்தார்.
So she got up so that he couldn't lay hands on her.
என்னுடைய துணைவியார் அவர்கள் எழுந்து நின்று விட்டார்கள். எழுந்து நின்று விட்டால் அவர் கை வைக்க முடியாது என்று எண்ணி.
We have got to be wise.
நாம் ஞானவான்களாக இருக்க வேண்டும்.
Or put your head under somebody's head so he can't put his hands on you.
உங்க தலையை வேற யாருக்கு தலை கீழே வச்சுக்கோங்க, அவர் வந்து அப்படியே போயிடுவார்.
We have to be very wise.
நாம் மிகவும் ஞானவான்களாக இருக்க வேண்டும்.
There are so many preachers going around doing all these demonic things.
அநேக பிரசங்கியார்கள் இப்படி பிசாசு பேய்த்தனத்துக்கு அடுத்த காரியங்களை செய்து கொண்டே சுற்றுகிறார்கள்.
Demonic means forcing people to do things which they themselves don't want.
பேய்த்தனம் என்று சொன்னால் என்னவென்றால் ஜனங்கள் கேட்காமலே ஆனால் அவர்களை கட்டாயப்படுத்துவது, இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி
Forcing people to tithe, forcing people to marry somebody, all types of evil things.
தசமபாகம் கொடுக்க முடியாது கட்டாயப்படுத்துவது, உனக்கு இவர்கள் இவர்களைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்துவது,
The Lord has said you must marry so-and-so.
இவர்களைத்தான் நீ கல்யாணம் பண்ண வேண்டும் என்று தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார், தரிசனம் கொடுத்தார்.
Which Lord? The devil, not Jesus Christ.
எந்த ஆண்டவர்? பிசாசு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அல்ல.
Because Jesus Christ never forces anybody.
இயேசு கிறிஸ்து யாரையும் நிர்பந்திக்கிறவர் அல்ல.
Please remember this simple principle.
இந்த எளிய கோட்பாட்டை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள்.
The Holy Spirit always is like a dove,
பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதுமே அவர் புறாவை போல மென்மையானவர், அவர் மென்மையானவர்.
gently. The devil roars like a lion.
பிசாசு சிங்கத்தை போல கர்ச்சிக்கிறான்.
Many times people say, how do I know whether this voice in my heart is from the devil or from the Holy Spirit?
என்னுடைய உள்ளத்திலே வரக்கூடிய சத்தமானது பிசாசிடத்திலிருந்து வருகிறதா அல்லது பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து வருகிறதா என்று எப்படி அடையாளம் கண்டுகொள்வது?
I say, one way you can find out is this.
அதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு வழி இருக்கிறது.
Do you feel that voice is forcing you? Come on, do it now, do it now, do it now.
அந்த உள்ளே வரக்கூடிய சத்தமானது இப்பொழுதே செய் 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 என்று கட்டாயப்படுத்துகிறதா?
That is definitely the devil.
அது கண்டிப்பாக பிசாசிடத்திலிருந்து வருகிற சத்தம்.
If it is the Holy Spirit,
பரிசுத்த ஆவியானவராக இருந்தால்
He'll allow you to wait.
நீ காத்திருக்க முடியாய் அவர் அனுமதிப்பார்.
The Bible says those who wait upon the Lord shall rise up with wings as eagles.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள் என்று வேதம் சொல்கிறது.
So don't let any spirit force you.
ஆகவே எந்த ஒரு ஆவியும் உங்களை கட்டாயப்படுத்த நிர்பந்திக்க நீங்கள் அனுமதிக்க வேண்டாம்.
Don't let any pastor or preacher force you.
எந்த ஒரு பாஸ்டரோ பிரசங்கியாரோ உங்களை கட்டாயப்படுத்த அனுமதிக்க வேண்டாம்.
And don't let anybody lay hands on your head whom you don't have total confidence in.
உங்களுக்கு முழு நம்பிக்கை இல்லாவிட்டால் அவர் உங்கள் தலை மீது கை வைக்க அனுமதிக்க வேண்டாம்.
If he wants to pray for you, let him pray on his own without touching you.
உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று அவர் வேண்டுமானால் உங்களை தொடாமல் அவர் ஜெபித்து விட்டு போகட்டும்.
There's, I believe in laying on of hands, but only those you have hundred percent confidence in.
நான் கைகளை வைத்து ஜெபிப்பதிலே நம்பிக்கை வைக்க நம்பிக்கை உள்ளவனாக இருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு யார் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அவர்தான் உங்கள் தலை மீது கை வைக்க வேண்டும்.
These are simple principles.
இவைகளெல்லாம் எளிய கோட்பாடுகள்.
If you don't follow them, you can have a lot of problems in your life.
இவைகளை நீங்கள் பின்பற்றாத பட்சத்திலே உங்களுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்து நேர்ந்துவிடும்.
The Spirit of heaven is something that always gives us freedom.
பரலோகத்தின் ஆவி அது எப்பொழுதுமே நமக்கு ஒரு சுயாதீனத்தை, விடுதலையை கொடுக்கிறது.
The fire of God falls upon people who give their best to Him.
தங்களுடைய மேன்மையானவற்றை தேவனுக்கு யார் கொடுக்கிறார்களோ அவர்கள் மீது தேவனுடைய அக்கினி வரும்.
I can tell anybody sitting here,
இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய யாராயிருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லுவேன்,
if you give your best to God like Abel, the fire of God will fall upon you.
ஆபேலை போல சிறந்தவற்றை நீங்கள் தேவனுக்கு கொடுக்கும் பொழுது தேவனுடைய அக்கினி உங்கள் மீது வரும்.
Now let's turn to Leviticus nine.
இப்பொழுது நாம் லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு திருப்போம்.
In Leviticus nine,
லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரம்.
we read about a time when Aaron offered the sacrifice to God.
Aaron தேவனுக்கு ஒரு பலியை செலுத்தின காலத்தை குறித்து வாசிக்கிறோம்.
And it says here,
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது
he, verse twenty-two, last part, they made the sin offering and burnt offering and peace offerings.
இருபத்தி இரண்டாம் வசனம், லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் கடைசி பகுதியிலே பார்க்கிறோம். பாவ நிவாரண பலியையும் சர்வாங்க தகன பலியும் சமாதான பலிகளையும் செலுத்தி செலுத்தின இடம்.
And then, verse twenty-four, fire came from before the Lord and consumed the burnt offering.
இருபத்தி நான்காம் வசனம், கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு அங்கே உள்ள எல்லாவற்றையும் எரித்து விட்டது.
They gave their best to God and the fire came down upon it.
அவர்கள் தங்களுடைய சிறந்தவற்றை தேவனுக்கு கொடுத்தார்கள், வானத்திலிருந்து அக்கினி வந்தது.
And Aaron had two sons.
ஆரோனுக்கு இரண்டு குமாரர்கள் உண்டு.
Their names were Nadab and Abihu, you read in the next verse.
அடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நாதாபும் அபியூவும்.
Now, they didn't have the same anointing their father had.
தங்களுடைய தகப்பனுக்கு இருந்த அதே அபிஷேகம் இவர்களுக்கு இருக்கவில்லை.
And, uh, they said, we also must get a name for ourselves like our father.
நம்முடைய அப்பாவை போல நமக்கும் ஒரு பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள்.
See, don't think that the anointing always goes from father to son.
எப்பொழுதுமே அப்பாவினிடத்திலிருந்து மகனுக்கு தான் அபிஷேகம் போகும் என்று நீங்கள் எண்ண வேண்டாம்.
Sometimes the son may get an anointing if he individually seeks God, not because he is so-and-so's son.
சில சமயத்திலே ஒரு தகப்பனுடைய மகன் தானாக தனியாக தேவனை தேடும் பொழுது தேடு தேடுவதனாலே ஒரு அக்னி வரலாம். ஏதோ அந்த இந்த அப்பாவுடைய மகனா இருப்பதனாலே அவர் அதை பெற்றுக்கொண்டார் என்று பொருள் அல்ல.
But, but nowadays we find many parts of India and other countries also,
இப்பொழுது நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், இந்தியாவில் பல பகுதிகளிலேயும், ஏன் உலகத்திலேயும் பிற பகுதிகளிலேயும், அமெரிக்காவிலும் சரி,
even in America, one man starts a ministry
ஒரு மனிதர் ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கிறார்.
and the next leader in that ministry will be his son.
அவருடைய ஊழியத்திலே வரக்கூடிய அடுத்த தலைவர் அவருடைய மகனாய் தான் இருப்பார்.
How is that?
அது எப்படி?
That is like a family business.
அது ஒரு குடும்ப தொழிலை போல இருக்கிறது.
You look all the big business houses in India, the father starts a big business and the son takes over that business.
இந்தியாவிலே இருக்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்களை பாருங்கள். தகப்பனார் அந்த தொழிலை நடத்துகிறார், அவருக்கு பின் அவருடைய மகன் பொறுப்பேற்கிறார்.
Because they don't want the wealth of the family to go outside the family, so the son takes over the business.
ஏனென்றால் அவருடைய சொத்து குடும்பத்தை விட்டு வெளியே போகிவிடக்கூடாது. ஆகவே மகன் அந்த தொழிலை எடுத்து நடத்துகிறார்.
So Christian work also has become a business nowadays.
ஆகவே கிறிஸ்தவ ஊழியமும் இன்றைக்கு ஒரு வியாபாரமாக மாறிவிட்டது.
Lot of money coming in,
எவ்வளவு பணம் உள்ளே வருகிறது,
and the father does not want all that money to go outside the family, so his son takes over that Christian organization.
அந்த பணம் நம்முடைய குடும்பத்தை விட்டு வெளியே போய்விடக்கூடாது. ஆகவே தன்னுடைய மகனையே அடுத்த ஊழியக்காரராக நியமிக்கிறார்.
You, you look everywhere, you'll see that.
நீங்கள் எந்த இடத்திலே பார்த்தாலும் அதை நீங்கள் பார்க்கலாம்.
So we read here about Aaron's sons also.
இங்கே நாம் ஆரோனுடைய மகனை குறித்து வாசிக்கிறோம்.
Now Aaron did not appoint his sons.
Aaron தன்னுடைய மகன்களை நியமிக்கவில்லை.
You know, Moses had two sons.
மோசேக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள்.
You read about it in Exodus chapter four.
யாத்திராகமம் நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கிறீர்கள்.
But when he had to hand over the leadership, he never gave it to his two sons.
மோசே தன்னுடைய தலைமைத்துவத்தை அடுத்த நபரிடத்திலே ஒப்படைக்கும் பொழுது தன்னுடைய இரண்டு மகன்களிடத்திலே ஒப்படைக்கவே இல்லை.
He gave it to Joshua, who is some stranger.
யோசுவா என்ற ஒரு அந்நியனிடத்திலே தான் அதை ஒப்புக் கொடுத்தார்.
Those are men of God.
அவர்களெல்லாம் தேவ மனிதர்கள்.
They didn't follow this worldly business principle.
இவர்கள் எல்லாரும் உலகத்தினுடைய வியாபாரிகளுடைய அந்த கோட்பாட்டை பின்பற்றவில்லை.
But very often a son will think, yeah, I must take over my father's ministry.
ஆனால் அநேக சமயத்திலே மகன் என்ன எண்ணுகிறான் என்று சொன்னால், நான் தான் என்னுடைய தகப்பனுடைய ஊழியத்தை எடுத்து நடத்த வேண்டும்.
So Nadab and Abihu said, yeah, we will do what our father did.
ஆகவே நாதாபும் அபியூவும் நம்முடைய அப்பா என்ன செய்தார் அதையே நாமும் செய்வோம் என்று சொல்லுகிறார்கள்.
But God would not send any fire on Nadab and Abihu's offering.
ஆனால் நாதாப் அபியூ இவருடைய காணிக்கையிலே தேவன் ஒரு காலம் அக்னி அனுப்பப் போவதில்லை.
So what did they do?
அவர்கள் என்ன செய்தார்கள்?
It says they made their own fire.
அவர்கள் தாங்களாகவே சொந்த அக்னியை உண்டாக்கி கொண்டார்கள்.
See, they brought an offering
அவர்கள் ஒரு காணிக்கையை கொண்டு வந்தார்கள்.
and they put their own fire there
அங்கே தங்களுடைய சொந்த அக்னியை அதன் மேலே போட்டார்கள்.
and tried to show people, ah, see, the fire has come.
ஜனங்களிடத்திலே காண்பிக்க முற்பட்டார்கள். பார்த்தீர்களா, அக்னி வந்துவிட்டது.
That was not a fire from God.
அது தேவனிடத்திலிருந்து வந்த அக்னி அல்ல,
It was a fire they produced themselves.
அவர்கள் தாங்களாகவே உண்டாக்கி கொண்ட அக்னி.
Do you know today, most of so-called Holy Spirit baptism is this type of self-produced fire.
இன்றைக்கு உங்களுக்கு தெரியுமா, நாம் காணுகிற பரிசுத்த அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய அநேக காரியங்கள் தாங்களாகவே உற்பத்தி செய்து கொண்டு அவர்கள் பேசுகிறார்கள்.
Even a lot of healing meetings.
அநேக குணமாக்கும் கூட்டங்களிலே கூட
For one hour, they will keep on playing some music.
ஒரு மணி நேரம் இசைக்கருவிகளை வாசித்துக் கொண்டே இருப்பார்கள்.
You know, when music has a tremendous power to move us emotionally,
உணர்ச்சி வசப்படக்கூடிய அளவுக்கு அந்த இசைக்கு வல்லமை இருக்கிறது.
whether cinema music or Christian music or anything.
அது சினிமா இசையா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ இசையா இருந்தாலும் சரி, அதற்கு என்று ஒரு வல்லமை இருக்கிறது.
And so all these preachers will One hour they'll keep on with music, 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 music.
ஆகவே ஒரு மணி நேரம் இந்த இசைக்கருவிகளை வாசித்துக் கொண்டே இருப்பார்கள் பிரசங்கியார்கள்.
And the pre- preacher will also come and start some songs.
பிரசங்கியாரும் வந்து அவரும் ஒரு பாடலை ஆரம்பிப்பார்.
And everybody is moved.
எல்லாரும் அசைக்கப்படுகிறார்கள் உணர்ச்சி வசமாக.
And, and the television camera will focus on somebody who has started crying.
யாருடைய கண்ணிலாவது கண்ணீர் அப்படியே விழுந்தால் கேமராவை அப்படியே நெருக்க வைத்து அதை காண்பிப்பார்கள்.
And everybody is moved emotionally.
எல்லாரும் உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே அழுவார்கள்.
And then the preacher will say, now get the healing from Jesus.
இப்பொழுது இயேசுவிடத்தில் சுகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
Did Jesus do it like that?
இயேசு அப்படி செய்தாரா?
Did Jesus get all the musicians to play for one hour before he prayed for the sick?
இசைக்கருவி எல்லாம் வார கொண்டு வாருங்கள், ஒரு மணி நேரம் நீங்கள் இசைக்கருவியை வாசிங்கள், இப்பொழுது வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்க போகிறோம் என்று இயேசு சொன்னாரா?
I'm, I'm amazed that Christians are deceived with all this.
கிறிஸ்தவர்கள் இவைகளினாலே வஞ்சிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது எனக்கு வியப்பாக இருக்கிறது.
This is exactly like Leviticus ten, strange fire.
அந்நிய அக்கினி என்று லேவியராகமம் பத்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், அதே போலதான் இருக்கிறது.
My dear brothers and sisters, let me warn you.
என்னுடைய அருமையான சகோதர சகோதரிகளே, நான் உங்களை எச்சரிக்கிறேன்.
The Holy Spirit, which the apostles had,
பரிசுத்த அப்போஸ்தலருக்கு இருந்த அந்த பரிசுத்தாவின் அபிஷேகம்
has been replaced by music today in Christendom.
இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே இசை இசை அதற்கு மாற்றாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
You don't have the power of the Holy Spirit, so we will do it with the power of music.
எங்களுக்கு பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இல்லை, ஆகவே இப்பொழுது இசைக்கருவிகளுடைய வல்லமையினாலே நாங்கள் உங்களுக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
That is the fire of Nadab and Abihu.
அது நாதாப் அபியூனுடைய அக்னி.
And the fire of the Holy Spirit has now been replaced with the power of money.
அதே போல பரிசுத்த ஆவியானுடைய வல்லமைக்கு மாற்றாக பண வலிமை என்று காணப்படுகிறது.
The most important things today in many Christian meetings is money and music.
அநேக கிறிஸ்தவ கூட்டங்களிலே இன்றைக்கு அவர்களுக்கு தேவைப்படுகிற முக்கியமான காரியம் ஒன்று இசைக்கருவிகள், இசை, இன்னொன்று பணம்.
And I've decided as long as I live, I will fight with this false fire.
நான் வாழும் பரியந்தமும் இந்த பொய்யான அக்கினிக்கு விரோதமாக போராடுவேன் என்று தீர்மானித்து விட்டேன்.
The real fire is the fire of the Holy Spirit,
உண்மையான அக்கினி பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி மட்டுமே.
which makes us holy, which gives us the power of God.
அது நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றுகிறது. அது தேவனுடைய வல்லமை நமக்கு தருகிறது.
But in Leviticus, we read in chapter ten, Nadab and Abihu offered the strange fire.
லேவியராகமம் பத்தாம் அதிகாரத்தில் இந்த அந்நிய அக்கினியை நாதாபும் அபியும் கொண்டு வந்தார்கள் என்று வாசிக்கிறோம்.
And what was the result?
அதனுடைய விளைவு என்ன?
Another fire came from the Lord and killed them.
இன்னொரு அக்கினி தேவனிடத்திலிருந்து வந்து இவர்கள் இருவரையும் கொன்றுவிட்டது.
That is the fire of judgment.
இது நியாய தீர்ப்பின் அக்கினி.
And I believe God will judge all these ministries that are producing false fire today.
பொய்யான அக்கினியை இன்றைக்கு உண்டாக்கி கொண்டிருக்கிற அநேக ஊழியங்களை தேவன் நியாயந்தீர்ப்பார்.
We need the real fire of heaven in our churches.
நம்முடைய சபைகளிலே மெய்யான தேவனுடைய அக்கினி தேவைப்படுகிறது.
Don't produce a false fire by emotionalism and shaking and all that.
ஆகவே உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே குலுங்கக்கூடியதான ஒரு பொய்யான அக்கினியை நீங்கள் உண்டாக்க வேண்டாம்.
You don't have to shake to get the Holy Spirit.
பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுவதற்கு நாம் அப்படியே ஆட வேண்டும் என்று தேவையில்லை.
You have to give your best to God. That's what you got to do.
நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய மேன்மையானவற்றை தேவனுக்கு கொடுங்கள்.
If you don't give the best to God,
உங்களுடைய மேன்மையானவற்றை சிறந்தவற்றை தேவனுக்கு கொடுக்காத பட்சத்தில்
you can keep shaking and shaking and shaking, you'll get a false fire.
நீங்கள் எவ்வளவுதான் குலுக்கிக் கொண்டே இருந்தாலும் உங்களுக்கு பொய்யான அக்கினி தான் கிடைக்கும்.
Give your best to God and He will send the fire from heaven.
உங்களுடைய மேன்மையானதை தேவனுக்கு கொடுங்கள், அவர் வானத்திலிருந்து அக்கினி அனுப்புவார்.
And your life will become heavenly.
உங்களுடைய வாழ்க்கையானது பரத்துக்குரிய வாழ்க்கையாய் மாறும்.
Your home will become heavenly.
உங்களுடைய குடும்பம் பரலோகத்தின் குடும்பமாய் மாறும்.
And your church will become heavenly.
உங்களுடைய சபையும் ஒரு பரலோகத்துக்குரிய சபையாய் மாறும்.
That is what God wants to do.
இதைத்தான் செய்ய முடியாய் தேவன் விரும்புகிறார்.
That's what God wants to do in all of our churches.
நம்முடைய எல்லா சபைகளிலுமே தேவன் இதைத்தான் செய்ய முடியாய் விரும்புகிறார்.
He wants to fill us with the Holy Spirit
நம்மை பரிசுத்த ஆவியால் நிரப்ப விரும்புகிறார்.
and bring the Spirit of heaven into our life,
பரத்துக்குரிய அந்த ஆவியை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர விரும்புகிறார்.
where everybody in the church is free,
சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே விடுதலையானவர்களாக இருக்கிறார்கள்.
no compulsion, and joyfully they give their best to God.
எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. சந்தோஷமாக அவர்கள் தங்களுக்கு உள்ள மேன்மையானவற்றை தேவனுக்கு கொடுக்கிறார்கள்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed before God,
தேவனுக்கு முன்பாக நம்முடைய தலைகளை நாம் வணங்குவோம்.
you need to ask yourself only one question.
ஒரே ஒரு கேள்வியை தான் நீங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது.
Is God first all the time in your life?
உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நேரங்களிலேயும் தேவன் தான் முதல் நபராக இருக்கிறாரா?
Do you always give Him the best?
எப்பொழுதுமே சிறந்தவற்றை தேவனுக்கு கொடுக்கிறீர்களா?
The best of your time, the best of your life?
உங்களுடைய நேரத்தின் சிறந்த காலம், உங்களுடைய வாழ்க்கையின் சிறந்தது.
Can you honestly say, I never seek my own convenience?
என்னுடைய சொந்த வசதியை நான் ஒரு காலம் தேட மாட்டேன் என்று சொல்லி நீங்கள் நேர்மையாக சொல்ல முடியுமா?
God is first.
தேவன் தான் முதல்.
My wife or family is not first.
என்னுடைய மனைவியோ குடும்பமோ முதலானவர்கள் அல்ல.
Dear brothers and sisters,
அருமையான சகோதர சகோதரிகளே,
if you give the best to God, the fire will fall immediately.
நீங்கள் தேவனுக்கு சிறந்தவற்றை கொடுக்கும் பொழுது உடனடியாக அக்னி வந்து உங்களை நிரப்பும்.
If you don't give the best,
நீங்கள் மேன்மையானவற்றை தேவனுக்கு கொடுக்காத பட்சத்தில்
then you will try all these other tricks and get some false fire.
நீங்கள் மற்ற உத்திகளை கையாண்டு பொய்யான அக்னியை பெற்றுக் கொள்வீர்கள்.
Heavenly Father, save us all from deception.
பரலோக பிதாவே, எங்களை எல்லாரையும் ஆண்டவரே வஞ்சகத்திலிருந்து எங்களை ரட்சியும்.
Help us to have the real fire of God in our life,
எங்களுடைய வாழ்க்கையிலே மெய்யான தேவனுடைய அக்னியை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்.
where we are free, free to serve you, and where we give freedom to others.
ஆண்டவரே, விடுதலை உள்ளவர்களாய் உமக்கு ஊழியம் செய்ய விடுதலை உள்ளவர்களாய் இருக்க முடியாய் மற்றவர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் சுயாதீனத்தை கொடுக்கட்டும்.
Help us, we pray.
எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம்.
In Jesus' name,
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.